பண்றாங்க? எதுக்கு சும்மா சேர்த்திட்டு இருக்கீங்க?
எதை வச்சு சொல்றேன்? எதை வச்சு சொல்றேன்? நான் பண்ணேன்.
இருக்கிறத பூரா கெடுத்துட்டு இருக்காங்க.
சொல்லு, எதை வச்சு சொல்லு, எதை வச்சு சொல்ற?
போன டைம் அப்படிதான் பண்ணீங்க, அதையும்
என்ன எடுத்து விட்டாங்க சொல்லு.
இங்க பாருங்க, நீ வந்து அரசியல் சாசனம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க காரியம் நடக்கணும்னு பண்ணிட்டு இருக்கா, இங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு டைம் எல்லாம் பண்ணாங்க. நீங்க எது?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சக்தி நகர் பகுதியில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சாக்கடை வசதி அமைத்து தராததால் பொதுமக்கள் தற்போது தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுகவை சேர்ந்தவர்கள் இப்பகுதியில் உடனடியாக சாக்கடை வசதி ஏற்பாடு செய்து தருகிறோம் என்று வாக்குறுதி அளித்ததை தொடர்ந்து தாங்கள் ஓட்டு போட்டதாகவும், இருப்பினும் கடந்த 3 ஆண்டுகளாக பதவி வகிக்கும் பல்லடம் நகராட்சி தலைவர் கவிதாமணி இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டு வைத்து நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி இப்பகுதியில் காலை முதல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். தகவல் அறிந்து வந்த பல்லடம் திமுகவை சேர்ந்த நகர செயலாளர் சமாதானம் பேச முற்பட்டார். இருப்பினும் சமாதானத்தை ஏற்க மறுத்ததால் அவரோட ஆதரவாளர்கள் பொதுமக்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தனியார் அபார்ட்மெண்ட்டுக்குள் அழைத்துச் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். இருப்பினும் பேச்சுவார்த்தை உடன்படிக்கை ஏற்படாத காரணத்தால் பொதுமக்கள் கருப்பு கொடி மற்றும் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இங்க பாருங்க, இன்னும் 10 நாள் தான் இருக்குது. நம்ம ஏன்
வராது.
இங்க பாருங்க, இன்னும் 10 நாள் தான் இருக்குது. நம்ம ஏன்
என்ன கொண்டு
ஒரு 2 நிமிஷம் வாங்க எல்லாரும் அப்படியே.
உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையா? என்ன உங்களுக்கு தேவையா? முதல்ல உங்க பிரச்சனை என்னமோ அதை இருக்கிறத பூரா கெடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
நீ பாத்தியா? நான்
சரியா?
பாத்தியா? நீ பாத்தியா?
அப்புறம் என்ன வரலையா? யார் வரலையா கேக்குறீங்க? யார் வரலன்னு கேக்குறீங்க?
தெரியாம பேசாத, தெரிஞ்சு பேசிக்க. என்ன என்ன இரு, இரு. இல்ல, என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன பண்ண சொல்லு? என்ன ஆதாரம்? யாரை கலை போட்டு என்ன பண்ண சொல்லு? யார என்ன பண்ண சொல்லு, வா, தெரிய சொல்லு, எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்லு.
அதை நான் சொல்றேன். ஒவ்வொரு டைம்
சும்மா தேவையில்லாம பேசாத.
என்ன நடந்தது தெரியுமா? நேத்தில இருந்து நம்ம தேர்தல் புறக்கணிப்புன்னு எல்லாரையும் கூட்டியிருக்கோம்.
தேர்தல் புறக்கணிப்பு சொன்னோம்.
இப்ப அங்க தனியா போய் பேசுறதுக்கு என்ன வேலை இருக்கு?
தேர்தல் புறக்கணிப்பு தான் நம்ம அவங்க செஞ்சு கொடுக்குன்னு சொன்னா பாக்கலாம்.
எப்ப செஞ்சு கொடுப்பாங்க? எப்ப செஞ்சு கொடுப்பாங்க?
செஞ்சு தரேங்கிறாரு அவரு.
தனியா போய் பேச வேண்டியதுதானே, அங்க போய் பேசுறது என்ன விஷயம்?
இன்னும் 10 நாள் இருக்குது. இரு, இரு, எல்லாம் கவனி. கவனி, கொஞ்ச நேரம். 10 நாள் இருக்குது. இன்னும் இரு, இரு, நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு. 10 நாள் இருக்குது. இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு பொக்கல் ஒண்ணா விடுங்க. 2 நாள்ல குழி எடுக்கலாம். முதல்ல குழி எடுத்து விடு. நீ டிச்சு கட்டி அப்புறம் கட்டி விடு. முதல்ல குழி எடு. எப்படி எந்த மாதிரி தேர்தல் எடுக்கிறியா?
நம்ம வீட்டுக்கு நம்ம போய் நம்ம வேலை செய்ய போலாங்க.
விடு. குழியை முதல்ல எடுத்து விடு. டிச்சுக்குன்னு சொல்லி குழி எடு. டிச்சு குழி எடுத்து விட்டுரு. நீ கட்டு, அப்புறம் வந்து கட்டு. நீ ஓட்டுக்கோசரம் வந்து இங்க பாருங்க, பாரு, ஓட்டு வாங்குறதுக்கோசரம் வந்து கேட்க கூடாது.
விடுறாங்க, புரியுதா? அதை புரிஞ்சுக்க எல்லாரும்.
ஓட்டு வாங்குறதுக்கோசரம் வந்து கேட்க கூடாது. நீ செய்ய நினைச்சா 2 நாள்ல செய்யலாம்.
ஓட்டு வந்தாலும் ஓட்டு போட போறது இல்ல. நம்ம ஓட்டு கேட்ட மாதிரி தான் ஓட்டு போட போறது இல்ல.
நீங்க டிவிலையும் பேப்பர்லயும் பேர் கொடுத்தா ஒண்ணுமே பண்ண முடியாது.
டிவி டிவி வேண்டாம், செல்லு வேண்டாம்.
சொல்றேன்.
நீங்க பாரு, இன்னைக்கு விட்டுருங்க. நாளை காலையில ஒண்ணா பொக்கலின் ஒண்ணு நிறுத்தி நாங்க இந்த டிச்சு எடுக்கிறோம். டிச்சு கட்டு.
ஏதாவது என்ன பண்ணலாம்? அதை மட்டும் என்ன பண்ணலாம் முடியும்?
நீங்க வந்திருக்கிறீங்க குறை கேட்க. இன்னைக்கு விட்டுருங்க. நாளை காலையில பொக்கலின் கொண்டாந்து நிறுத்தி முதல்ல டிச்சை தோண்டி விட்டு, டிச்சை தோண்டி விடு. இந்த இடத்துக்கு நான் கட்டுறேன், டிச்சு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி தோண்டி விடு. அப்புறம் நீ கட்டு, மெதுவா கட்டு, தோண்டி விட்டு போ. டிச்சு எடுக்க எடுத்தாச்சுன்னு சொல்லி நீ போடு, பிளான் போட்டு டிச்சை தோண்டு.
தலைவர் பேசிட்டு அவர் உள்ள போயிடலாம்.
ஏன்னா நீ எலெக்ஷன் 10 நாள் கழிச்சு நீ அப்புறம் வரமாட்டீங்க.
அது உண்மைதான்.
பதில் சொல்லுங்க. எந்த ஸ்டெப்பாவது எடுத்திருக்கீங்க? 11 கோரிக்கை, 12 கோரிக்கைன்றீங்க. ஆனா ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. அதான் நாங்க என்ன சொல்றோம்னா, எங்களுக்கு செய்யுங்க.
நாளைக்கு நாளைக்கு சொல்லிட்டு போக முடியும். வாங்க, நல்லது நல்லது நடக்கு, வாங்க, பேசிக்கலாம்.
ஒரு நிமிஷம் கேளுங்க. நீங்க பேசவும் மாட்டீங்க யாருமே. சும்மா அப்படியே நாலு வார்த்தை பேசிட்டு அடுத்த கிளம்புறதுக்கு தான் வழியை பாக்குறீங்க. ஆனா இப்ப டீச்சர் கட்டுங்க, அடுத்தது இல்லைன்னா ஓட்டு போட மாட்டாங்க யாருமே. இந்த ஏரியால யாருமே போட மாட்டாங்க.
எலெக்ஷன் டைம் எந்த மூவ்மெண்ட் பண்ண முடியாதுங்கண்ணா. எலெக்ஷன் டைம்
இங்க வாங்க, அண்ணா, இங்க வாங்க.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.